நான் மிகவும் மதிக்கின்ற, கிட்டத்தட்ட அடிக்கடி நான் ரெஃபர் செய்கிற புத்தகம் வந்து நம்முடைய திருக்குறள். திருக்குறள்ல பனையை பத்தி சொல்லியிருக்காரா பார்த்தேன். பார்த்தா அவர் அழகா மூணு குறள்ல சொல்லியிருக்கிறாரு. அதுவும் அறத்துப்பால்ல ஒரு குறள்ல சொல்றாரு, பொருட்பால்ல ஒரு குறள்ல சொல்றாரு, காமத்துப்பால்ல ஒரு குறள்ல சொல்றாரு. மூணுலையுமே அவர் வந்து திணை துணையாம் பனை துணையாம் இந்த ரெண்டு கம்பேரிசன்ல மட்டுமே சொல்லியிருக்கிறாரு. அறத்துப்பால்ல என்ன சொல்றாரு? திணை துணையாம் நன்றி செய்யினும் பனை துணையா கொள்வர் பயன் தெரிவார். எனக்கு அதை படிச்ச உடனே உடனே ராஜவேலு சார் ஞாபகம் தான் வந்தது. ஏன்னா இவர்களுடைய திட்டம் மிகப்பெரியது, எத்தனையோ கோடி இன்வெஸ்ட்மெண்டோட பண்ண வேண்டிய ஒரு விஷயம். நாங்கள் ஓஎன்ஜிசி கொடுத்திருப்பது வெறும் பதினாலு லட்சம் தான். ஆனா இது இது திரை துணையா இருந்தா கூட அது பயன் தெரிவார் அப்படிங்கிறதுனால அவர் அதை பனை அளவு நினைத்து எங்களுக்கு போற இடங்கள்ல எல்லாம் எங்களை பத்தி சொல்றாரு. எங்களுக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. பொருட்பாலையும் சொல்லியிருக்காரு, திணை துணையாம் குற்றம் வரினும் பனை துணையாம் கொள்வர் பழி நாணுவர். இது ஒவ்வொரு மாணவர்களும் தங்களுடைய மனதில் ஆழ பதித்துக் கொள்ள வேண்டிய ஒரு கருத்து. சின்ன அளவு தப்பு செஞ்சுட்டா கூட ஐயோ இவ்வளவு பெரிய தப்பா செஞ்சுட்டோமே அப்படிங்கிறத உங்க மனசு அளவுக்கு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, பனை அளவு செஞ்சுட்டதா நீங்க வந்து உங்களுக்குள்ள உறுத்தல் வந்தது அப்படின்னா திருப்பி அந்த தப்பை செய்ய மாட்டீங்க. உங்களுடைய வாழ்க்கை நல்ல வழியில் இருக்கும். காமத்து பாலில் சொன்னது நீங்கெல்லாம் குழந்தைங்கன்றதுனால நான் அதை சொல்வதை தவிர்க்கிறேன். ஆனா ஐயாவை வச்சுட்டு நான் ரொம்ப இலக்கியம் பேசுறதெல்லாம் கொஞ்சம் அதிக பிரசங்கித்தனமாக இருக்கும். அதனால இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதில் ஓஎன்ஜிசிக்கு மிக மிக மிகவும் மகிழ்ச்சி. உங்களுடைய கல்லூரிகளிலும் இது மாதிரியான நிகழ்ச்சிகள், ஒரு சமூக பொறுப்புணர்வு சம்பந்தமான இது இருந்தால் எப்போது வேண்டுமானாலும் ஓஎன்ஜிசியை நாடலாம். ஓஎன்ஜிசி உங்களுக்கு உதவிகரம் நீட்ட காத்திருக்கிறது என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன்.